Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அம்மா வேணாம் வேணாம் வேணாம், போயிடு போயிடுமான்னு சொன்னேன். அந்த படுபாவி உங்களை விட்டு வைக்காம சாகடித்து விட்டாரு. உடைய முகத்தை எப்போதம்மா பார்க்க போறேன்? மகனே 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 என்று சொல்லுவீங்க. உடைய குரலை எப்போதம்மா இந்த பாவி கேட்க போகிறேன்?
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயோ, அன்னை ஓர் ஆலயோ.
அம்மா நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதரோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது, மனிதனும் மிருகமும் தாய் இல்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது, அன்று என்று தாயின் உருவில் வடிவில் வந்தது. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
வாழ வைத்த தெய்வம் எங்கே
வாழம் சென்றதேனோ
உலகிலே உன் மகன் நீர் இல்லாத வீணோ.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத வீணோ.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானம் சென்றதேனோ? உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ? மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே. வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே
அப்பா நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அண்ணா மன்னரே சிறைச்சாலை பார்வையிட வராரு. இவனுக்கு சிறையில் போட்டீங்கன்னா நான் பாத்துக்கோ. போ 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 போ, நான் பாத்துக்கோ போ, நான் பாத்துக்கோ போ.
போப்பா நடமா நடமா.
அந்த மலை வாழ தோப்புக்குள்ள அவர் வந்தாரோ காணலையோ என் சாமி.
உனக்கு என்னாச்சு சாரு? நாங்க கணவனும் மனைவியும் பேசிக்கிறோம், நீ என்ன குறுக்க வர?
ஆமா, அட நடுவுல சும்மா தானுங்கிற வந்துட்டேன் கூட.
இது என்ன கூட்டுறது சொசைட்டி?
அட சொசைட்டி எல்லாம் தான் லோன் எடுக்கலாங்க, உட்காருங்க.
லோன் வேறடா, லோன் வேற, மனைவி வேறடா.
என்ன ஒருத்தர் மட்டும் எடுக்க முடியும்? சொசைட்டினா நீ தான் சொசைட்டி சொன்ன, நானே சொன்னேன்.
விளங்காத விளங்காத.
சொசைட்டினா எல்லாம் தான் வருவான், நீ கவலைப்படாத.
எப்பா சொசைட்டியை பற்றி நீங்க பேசாதீங்க.
ஆமா, நீ சொசைட்டி எல்லாம் பத்தி.
சரி விடு.
சமுதாயம் என்பது எல்லாருக்கும் உரிமை உள்ளது.
ஆஹா, உரிமை என்ன சுக்ரீம் பொண்டாட்டியா?
சமுதாயத்தை பத்தி
உரிமை சுக்ரீம் பொண்டாட்டினா?
அது இல்லடா, உரிமை உள்ளது, எல்லோருக்கும் உரிமை உள்ளது.
ஓ
மாமா, நம்ம குடும்ப மானமே போயிட்டு இருக்கு, நீங்க என்னங்க உரிமையை பத்தி பேசுறீங்க?
ஓ, மானம் கேத்தமா இருக்குது.
போ போ போ.
அது மானம்டா, இது மானம் தன்மானம்.
கேளுடா.
என்னடா இது மரியாதை தரையோடு தேய்து.
அவ்வளவுதான்.
ஐயோ தெய்வமே, ஒண்ணு நான் சொல்லுவேனே.
பாத்தியாடா டேய், என் பத்தினா இவ்வளவுதான் தெரியும்.
ஆமா.
ஆனா வந்தது மழை செய்யாத இந்த மண்ணில கால் எடுத்து வச்சா மஞ்சள் அப்படியே நின்று போச்சு.
கிடையாது, நான் வந்தவனே
ஏன் இந்த 16 குடும்பம்
அது இல்லைங்க, வந்தவனே நான் கட்டு கட்டேன். ஆமா, ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு கட்டு காட்டினதா அப்படியே நின்று போச்சு.
நீ கட்டலடா. டேய் டேய் விளங்காதனே, அவள் கால் கட்டிடுச்சுடா. அவ காலை வச்சா வந்த மழை அங்கேயே பெய்யுதுன்னு வரலன்னா இந்த 16 குடும்பம் வாழ வச்ச தெய்வம்
நான் காலை வைக்கிறதுக்கு பதிலுங்க.
உங்க 5 15 குடும்பத்தை மட்டும் சொல்லு, என்னெல்லாம் சொல்லாத. நான் ஏன் அதெல்லாம் வைக்கிறேன்?
நீ கூட இருந்து வாங்கி தோன்றனே, நீ தான்
நான் ஏன் அதெல்லாம் வைக்கிறேன்?
ஏ மாமா, அடிக்கடி ஏன் போறேன்?
நான் வாய் வை கீழ் வைன்றேன்.
அது காலத்து
வாழ வைப்பவன்.
என்னன்னா வச்சு.
சேர்ந்துக்காத அடிக்கடி
ஏன்?
ஆமா, பிசர் வருது.
அந்த ஸ்டேஜ் கலப்பின்னு உள்ள போயிட போற.
ஏய், என்ன சொல்ற?
தம்முன்னு உனக்கு பீப் 1.5 கிலோ இருக்குது, சுகர் 4 கிலோ இருக்குது.
யாருக்கு யாருக்கு?
உனக்கு தான் என்ன சொல்லு?
டேய், இது வைரக்கம்பி.
வயிறு எங்க கம்பி ஆகும்? என்னடா வயிறு எங்க
வைரத்தை உருக்குனா கம்பிடா, வெள்ளிய உருக்குனா கம்பிடா, தங்கத்தை உருக்குனா கம்பிடா, நம்மளும் உருக்குனா கட்ட.
நம்மள ஊருக்குன்னா வெறும் சங்குடா.
சரி விடு.
அது கட்டியா ஆவறீங்களோ நீங்க என்ன ஆவறீங்களோ
சரி, என்னாச்சு?
என்ன ஆச்சு?
என்னாச்சு?
4 முறை பேதி ஆச்சு.
யாருக்கு?
அம்மாக்கு தான்.
ஏன்னா நாலு வர பேதியா நீ என்ன பண்ணிட்ட?
நானா பண்ணி தண்ணி ஊத்துங்க,
தண்ணி தான் கொடுத்தியா? சரி விடு. என்ன சாரு
என்னங்க எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
வாயில தான் சொல்லணும்.
பெரும் வாயில சொல்ல கையில சொல்லுவாங்க.
ஆனா தமிழ் ராம நீ வேற பேசுங்க.
சரி, என்னாச்சு?
இல்ல மாமா, நம்ம அரண்மனையில எந்த தேவடியா காலடி
நீ தம்மா முதல்ல வச்ச குளு குளுன்னு போய்ங்க அரண்மனை.
அப்போ என் மனைவி தேவடியான்னு சொல்ற நீ.
ஐயா ஒரு பேச்சு சொன்ன விடுங்க.
நல்லா சுறுசுறுப்பாக்குதுரியே.
என்னடி என்ன சுறுசுறுப்பு இல்லைன்ற? என்ன
ஜிகு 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 கொண்டு ஒண்ணு போன போயிட்டேன்.
சாரு? சாரு, என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
பவர் ஏச்சு இல்லப்பா.
இல்ல பவர் உன்னெல்லாம் தொட்டது எங்கேயோ
ஐயா இருப்பாரு இருப்பாரு. முன்ன 2 பெல்லு காணும்.
போனா அதை கேட்டாளா உள்ள?
இல்ல சொன்ன.
சாரு,
என்னன்னா நம்ம பொண்ணு இருக்கா பத்தியா வேலை?
மா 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 நான் கொடுக்குறேன், வாங்கிக்க வாங்கி.
என்னாச்சு நம்ம பொண்ணுக்கு?
யாருக்கா நம்ம வீட்டுக்காரன்?
ஆமா, அவதான் எதிர்பார்த்துக்கிறான்.
என்னம்மா என்னம்மா கொடுக்கறதுக்கு வந்தேன்.
இல்லக்கா, நான் எப்பவுமே பிரிச்சு பேச மாட்டேன். நம்ம வீட்டுக்காரர் தானே அவரு.
ஆமா, நாங்க பாசல் வந்தா கூட பிரிக்கிறது கிடையாது.
நம்ம மகளுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க, நம்ம பொண்ணு அந்த பையனை லவ் பண்றாங்க.
எந்த பையனை?
அசிங்கமாக்குது, மானமாக்குதுங்க அந்த கதிரவனை.
எந்த பையனை?
அதான் நான் போல புதுசா வேலை சேர்த்துல அவனுக்கு லவ் பண்ணுங்க.
சாரு, தவறு அவளுடையதல்ல, தவறு நம்முடையது.
வேற ஏன்
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கிற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வது முதல் தவறு.
கரெக்ட். இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்றது?
ஏன்னா அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தால் அவள் இப்படி தவறான வழி செல்ல மாட்டான்.
உங்க ஆசை நல்ல ஆசைதான். யார் கட்டிக்க வருவா?
எந்த மாப்பிள்ளை வரமாட்டான். எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. பல நாட்டு மன்னர் லவ் வந்து, பல நாட்டு மன்னர் லவ் வந்து எல்லா காட்டிலும் பேசிங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, உண்மையில பேசிங்கிறாங்க.
சாரே, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
என்ன மாம்ஸ்?
இப்போ சொல்கிறேன் கேள். எனது மனைவி இறந்து விட்டாலே மூத்த மனைவி மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா அக்கா. எம்மா அந்த தளபதியாரா?
ஆமா, ஏன் தெரியுமா? என்னுடைய மனைவி இறந்த போது எனக்கு இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு துணை வேண்டும் என்பதற்காக முப்படை தளபதி ஆள வந்தார் பட்டத்தை கொடுத்தவனே நான் தான்.
ஆ ஓஹோ,
என்ன மாமா ஒரு வார்த்தை கூட சொல்லி எனக்கு.
ஏனென்று சொன்னால், ஏன் எனது மைத்துனனுக்கு நமது மலை கொடுத்து விட்டால் போதும்.
அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசுனது கூட கிடையாது.
கரெக்டு கரெக்டு.
நீ பார்த்தே இருக்க மாட்டேன்.
ஆமா,
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன டீட்டெயிலாக நீங்க கேட்டு பாருங்க.
ஐயோ மச்சானியும் பாப்பா மாமா.
சரி விடு, ஆள வந்தா.